உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. Lions international மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒன்று ஏ மாவட்டத்தில் உள்ள Lions Club of Virugai Blue Ocean சங்கத்தின் சார்பில் ஒரு நாள் சேவை மற்றும் சங்கத்தின் பொது உறுப்பினர்கள் கூட்டம் சென்னை அயன்புரத்தில் உள்ள ஏவிஎஸ் மஹாலில் அயனாவரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்கம் பனிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை சிறப்பான முறையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட தலைவர் Lion M. Sethuraman அவர்கள் ஓர் சிறந்த ஓரியன்டேஷன் அளித்து சிறப்பித்தார். தலைமை பொறுப்பை மறுமலர்ச்சி திமுக கழகத்தின் வில்லிவாக்கம் பகுதியின் மூத்த முன்னோடியும், தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மத்திய சென்னை மாவட்டம் தலைவரும், அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நலச் சங்கத்தின் நிறுவன தலைவரும் முனைவர் Lion வே.செல்வநாயகம் அவர்கள் தலைமையேற்று மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கூட்டத்தை வழிநடத்தினார். மேலும் இக்கூட்டத்தில் Lion J Rajasimman D C P Day long, Club Extension chairman, மண்டல தலைவர் Lion சந்தோஷ்குமார், வியாபாரிகள் சங்கத்தின் மூத்த உறுப்பினர் சுப்பிரமணியன் ஆகியோர் உட்பட சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து நல்ல ஒரு ஆலோசனை வழங்கிய நமது ஓரியன்டேஷன் டிசிபி சேதுராமன் அவர்களுக்கு வரவேற்பையும் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த சேவைகளை செய்ய இந்த சங்கத்தில் தலைவர் வந்து நியமித்தோம். அவர் வந்து இப்போ நீக்கலை, யாரும் தப்பா எடுத்துக்கூடாது. அவரோட சூழ்நிலை செயல்பட முடியாத சூழ்நிலை அவருக்காக இப்போ நியமிக்கிறோம். அவர் அடுத்த அடுத்த வருஷத்துக்கு மேலே அவர் தலைவராகி திரும்பவும் செயல்பட வைப்போம். அது இப்போ இந்த சார் வந்து இப்போ தலைவராக இருக்காங்க ஐயா. அடுத்த ஆண்டும் அவர் தொடர்ந்து தலைவராக நியமித்து தொடர்ந்து அடுத்த ஆண்டு சிறப்பாக செஞ்சு முடிப்பார் நம்பிக்கையில நிச்சயமா அவர் செய்வார், வளரும். நீங்க தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் எல்லாம் மற்ற உறுப்பினர்களும் சப்போர்ட் பண்ணி இந்த சங்கத்தை வந்து நல்ல ஒரு சங்கமா, ப்ளூ ஓஷியன்ற பேர் வந்து ரொம்ப வேர்ல்டு லெவல்ல அப்ரிஷியேட் பண்ண நேம் அது. அதெல்லாம் நீங்க காப்பாற்றி நிப்பாட்டணும். நாளைக்கு கொஞ்சம் சந்தாவில் முழுசா பத்தாயிரம் கொடுக்கலாம், ஒரு பகுதியை கொடுத்தீங்கன்னா நாளைக்கு பேமெண்ட்டை கட்டிடலாம். கட்டிட்டா நம்ம சங்கத்தோட பேர் நின்றுடும் இன்டர்நேஷனல்ல, எந்த ஒரு சஸ்பென்ஷனும் ஆகாது. அதுக்கு கண்டிப்பா ஒரு உதவி செய்யணும்னு போட்டுக்கிறேன். இந்த சேவையை தொடங்கி வைக்க சொல்லி ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் தலைவர் பேச சொல்றேன்.
இல்லை, இந்த சங்கத்தோட பிரசிடென்ட் அவருடைய சொ- பல சொந்த வேலைகள் காரணமா, அலுவல் காரணமா இதுல நேரடியாக பங்கெடுத்து இந்த சங்கத்தை வழிநடத்தி கொண்டு போய் சேர்க்கறது கஷ்டமா இருக்கிற காரணத்தினால நம்மளுடைய ஃபர்ஸ்ட் விபி ஆட்டோமேட்டிக்காவே according to the Lions rules and regulations, in the absence of the president, first V P is the president to lead the club.
அப்புறம்
So அதனால இன்னைக்கு இந்த வருஷம் அவரால் அந்த பிரசிடென்ட் வர முடியாத இயலாத காரணத்தை அறிவிச்சிட்ட காரணத்தினால இவரே பிரசிடென்டா இருந்து இந்த வருஷமும் இனி வருங்காலிலே இந்த சங்கத்தை சிறப்பாக கொண்டு போவார். அது வாழ்த்துக்கள்.
இந்த அருமையான மாலை வேளையில் உப்பு கடல் சூழ்ந்த உருண்டை உலகத்தில் நாட்கள் எத்தனையோ நாட்கள் கடந்து சென்றாலும் மனிதகுல வாழ்க்கையில் ஒரு சில நாட்கள் மனதில் நிலையாக நிலைத்து விடுகின்றன. அத்தகைய நாளாக இன்றைய நாள் என் வாழ் வாழ்நாளில் மிகச்சிறந்த ஒரு பொன்னாளாக நான் கருதுகின்றேன். மதிப்புக்குரிய ஐயா லயன்ஸ் சேதுராமன் அவர்களுடைய பொன் வார்த்தைகளால் மிகச்சிறந்த ஒரு சர்வீஸ் செய்த ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதர் திருக்கரத்தால் சேதுராமன் ஐயா அவர்களுடைய பொன்கரங்களால் இந்த லயன்ஸ் கிளப்பினுடைய பேஜையும் அணிவித்து எனக்கு இந்த கிளப்பிற்கு தலைவராக பதவி பொறுப்பினை தந்திருக்கிறார்கள்.
இப்படி எல்லாரும்.
இந்த சேவையை, இந்த மக்களுக்கு செய்கின்ற சேவையை லயன்ஸ் கிளப் மூலமாக இந்த கிளப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை அனைவரையும் அரவணைத்து அனைவரும் சமம் என்கின்ற கருத்துக்கு ஏற்ப எல்லோரும் இங்கு சர்வீஸ் செய்யக்கூடிய மனம் உள்ளவர்கள் மட்டுமே என்ற கருத்தின் அடிப்படையில் இந்த சேவையை தொடங்குகின்ற நல்லதொரு வாய்ப்பாக நான் கருதி வரும் காலங்களில் மிகச்சிறந்த ஒரு கிளப்பாக இந்த கிளப்பை உருவாகுவதற்கு நான் ஒரு எல்லாருடைய ஒத்துழைப்போடு தலைநகர் சென்னையில் இது ஒரு முன்மாதிரியான ஒரு கிளப்பாக உருவாகுவதற்கு என்னுடைய முயற்சியில் மட்டுமல்ல, அனைவருடைய முயற்சியிலையும் மிகச்சிறப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்பை கிடைத்த இறைவனுக்கும் இந்த தருணத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். லயன்ஸ் கிளப் என்பது சேவை மனப்பான்மை உள்ளவர்களுக்கு மட்டும் மட்டுமே இந்த லயன்ஸ் கிளப்புக்கு உறுப்பினராக வர முடியும். இதுதான் விதி. ஏனென்றால் கோடான கோடி மக்கள் இந்த கிளப்பில் இருக்கிறார்கள். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய கிளப்பு லயன்ஸ் கிளப்பில் பல லட்சக்கணக்கான கிளப் மெம்பர்கள் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய நிர்வாகிகள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்லி, தொடர்ச்சியாக இந்த கிளப்பை ஒரு சகோதரத்துவத்தோடு அரவணைத்து எல்லோருக்கும் முக்கிய பங்கை அளித்து மக்கள் சேவையே சிறந்த சேவை என்ற அடிப்படையில் மனித வாழ்க்கை என்பது நீர்க்குமிழியை போன்றது. ஏதோ பிறந்தோம், ஏதோ மரணிக்கப் போகின்றோம். இந்த இடைப்பட்ட காலத்தில் நாம் நாம் முதுமையான காலத்தில் நாம் இருக்குகின்ற இந்த சூழ்நிலையில் பிற மனிதனுக்கு நாம் என்ன செய்ய முடியும் என்ற எண்ணத்தோடு இந்த மிகச்சிறந்த உன்னதமான இந்த லயன்ஸ் கிளப் மூலமாக மக்களுக்கு சேவைகள் எங்கள் கிளப் மூலமாக அதிகப்படியாக எங்கள் பகுதியில் பேசும் ஒரு பொருள் பொருளாக மாறி பேர் எடுக்கும் என்கின்ற வார்த்தையை சொல்லி அனைவருக்கும் நன்றி சொல்லி நன்றி, வணக்கம்.
Meeting start.
Meeting start.
Okay, so இந்த இது ப்ரொசீஜர் தாங்க. இதை நீங்க இது பண்ணாம நீங்க மீட்டிங் ஸ்டார்ட் பண்ண முடியாது, அது அபிஷியலி வராது. இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இது பண்ணணும். அதுக்கப்புறமா நேஷனல் ஆந்தம் இதெல்லாம் பாடுறது உங்களுக்கு விருப்பம் தான். நான் my club my way, my meeting my way வந்து உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்க நடத்த போறீங்க. ஈவன் விஷுவல்ல நீங்க வந்து பேசிக்கிறதெல்லாம் ஓகேங்களா? நீங்க வாட்ஸ்அப் கால்லேயே கூட நீங்க வந்து மீட்டிங் கண்டக்ட் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கான ப்ரொசீஜர். அதே போல இங்க இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜூன் டு ஜூலைக்குள்ள நீங்க financially you have to pay all your subscription, even it is international or district or multiple. இந்த இது வந்து நீங்க பே பண்ண வேண்டியது இருக்குங்க. You are நீங்க என்ன பண்ணணும்னா, இதை பே பண்றது எல்லாமே ஓகே முடிஞ்சு போச்சு. அடுத்து உங்களுடைய சர்வீசஸ் சர்வீசஸ்ல இன்னைக்கு பண்ற சர்வீஸை இன்னைக்கே வந்து போர்ட்டல்ல அப்லோட் பண்ணணும். அப்படி பண்ணல அப்படின்னா மறுநாளாவது பண்ணிடணும். ஏன்னா நீங்க பண்ற சர்வீஸ் வந்து இன்டர்நேஷனலுக்கு நாம தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயம்னா இந்த போர்ட்டல்ல அப்டேட் பண்ணணும். ஸோ சில கிளப்ஸுக்கு அங்க ஒரு நூறு ப்ராஜெக்ட் பண்ணியிருப்பாங்க, பட் நெவர் ஒரு ஒரே ஒரு இது கூட போர்ட்டல் அப்டேட் பண்ண மாட்டாங்க. அதனால என்ன ஆகும்னா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ரெகக்னேஷன் கிடைக்காது. நீங்க எண்ட் ஆஃப் the டே என்ன பண்ணீங்க, இப்ப இது போர்ட்டல்ல அப்டேட் பண்ணல அப்படின்னா இவர் என்ன பண்ணிருப்பாரு, சர்வீஸ் பண்ணிருப்பாரு. இவர் போட்டோஸ் அவருக்கு அனுப்பிச்சிருப்பாரு, அவர் மறந்துருப்பாரு, சர்வீஸ் இவர் விட்டுருப்பாரு. ஸோ இவருக்கு என்னன்னா டிமோட்டிவேட் ஆயிடுவாரு. நமக்கு ஒரு பின்னு கூட கொடுக்குற ஆனர் இல்லையே. ஏன்னா லைன்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த பின்னு தான் ஆனர். அந்த இப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்தாரு இல்லைங்களா, இது பெரிய ஆனருங்க. இது யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மெம்பர்ஸ் ஆட் பண்ணும்போது தான் இந்த பின்னு கொடுப்பாங்க. ஜஸ்ட் லைக் that என்னால ஒரு ஆசையை என்னால் போய் வாங்க முடியாது.
நான் போயிட்டு கேட்டீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. இப்போ வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஆரோ போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு மந்த்ல வந்து ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் ஆட் பண்ணேன். என்னுடைய பத்து கிளப்ல ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் ஆட் பண்ணிருக்கேன். ஸோ அதனால வந்து எனக்கு இது பண்ணுங்க. இந்த பின் வந்து ரொம்ப ரொம்ப ப்ரீஷியஸான ஒரு பின்னு. ஸோ நீங்க மெம்பர்ஸ் ஆட் பண்ணி ஆகணும், சரிங்களா?
கண்டிப்பா பண்ணிடலாம், கண்டிப்பா பண்ணிடலாம்.
ஏன்னா என்னுடைய ரீஜனுக்கு உட்பட்டதால நான் கொஞ்சம் உரிமையா கேட்கறது. ரெண்டாவது விஷயம், உங்க ஏரியாக்கள், அதாவது நீங்க ஒரு ஏரியா இருக்கலாம், இவர் ஏரியா அவர் ஒரு ஏரியா இருக்கலாம், எங்க எங்க ஐ கேம்ப் நடத்தினாலும் நீங்க இடம் வரவங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் இது மட்டும் அரேஞ்ச் பண்ணியிருந்தா போதும். நான் கூப்பிட்டு வந்து அவங்கள அழகா ஐ கேம்ப்ல வந்து டெஸ்ட் பண்ணி கேட்ராக்ட் இருந்தால் ஃப்ரீ சர்ஜரி பண்ணுறேன், குழந்தைங்களா இருந்தால் கண்ணாடி ஃப்ரீயாக கொடுக்க சொல்கிறேன், இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து மெடிக்கல் கேம்ப் மெடிக்கல் கேம்ப் வந்து நைன்டி டைப்ஸ் ஆஃப் டெஸ்டிங்ஸ் பண்ணுவாங்க, கன்சல்டேஷன்ஸ்லாம் இருக்கும். அது மாதிரி ஏதாவது பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து இதே சேம் ப்ரொசீஜரில் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துருவேன். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு செய்யறது. ஆஹ் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா கன்வென்ஷன் நடத்துவாங்க. கன்வென்ஷன் நடத்துவல கன்வென்ஷனுக்கு வந்து நீங்க வந்து you have to attend பண்ணணும். அவர் ரமேஷ் சார் வந்து அவர் கன்வென்ஷன் வந்து அட்டன் பண்ணாரு. ஏன்னா இந்த இதுதான் வந்து நம்மளுடைய மாவட்டத்தினுடைய பெருமை. அங்க வந்தாதான் நீங்க பத்து பேரை பார்க்க முடியும், உங்களை மாதிரியான செக்யூரிட்டி ட்ரெஷரர்ஸ் நீங்க மீட் பண்ண முடியும். ஆஹ் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலிங், பிஎஸ்சி ஸ்கூலிங் நடத்துவாங்க. பிஎஸ்சி ஸ்கூலிங் மஸ்ட்டுங்க. ஏன்னா ஒரு பிரசிடென்ட்னா அவருக்கு என்ன ஜாப், அவர் என்னென்னலாம் பண்ணலாம், அவருக்கு என்ன வரைமுறைகள் இருக்கிறது, எது வரைக்கும் தான் அவருடைய ரீச் இருக்கும் அப்படின்றத சொல்றது தான் இந்த பிஎஸ்சி ஸ்கூலிங். ஒரு செக்ரட்டரி ட்ரெஷருக்கு என்ன அவருடைய nature of the working life என்ன அப்படின்றத சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ அது வந்து இனி வரும் காலங்களில் ஒரு பிஎஸ்சி எடுக்கிறோம்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நீங்க கேட்கறது என்னன்னா, ஒரு சார்ட்டர் மெம்பர்ஸா நீங்க இருக்கிறது நீங்க என்ன கேட்டீங்கன்னா, நீங்க பிஎஸ்சி ஸ்கூலிங் போவீங்களா மாட்டீங்க? ஃபர்ஸ்ட் மாட்டேன் அப்படின்னா you are not eligible as president வச்சுட்டு வேற ஆளை நம்ம பிரசிடென்ட் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா பிஎஸ்சி ஸ்கூலிங் போறதுக்கு முன்னாடி பிரசிடென்டோடைய ஜாப் என்ன அப்படின்றது வந்து யாருக்குமே தெரியாது, அங்க யாருக்குமே தெரியாது. ஆர்சி ஆகிறதுக்கு ஆர்சி ஸ்கூலிங் போறதுக்கு முன்னாடி எனக்கும் வந்து ஒன்றும் தெரியாது. ஆர்சின்னா ஒரு பேர் அப்படின்னு சுத்திட்டு இருந்தோம். ஒரு ஜோன் ஆன பிறகுதான் ஜோனுடைய ஒர்க் இது, ஆர்சியோட ஒர்க் இதுன்னு சொல்லி லைட்டா தெரிஞ்சது. அதுக்கப்புறமா ஆர்சி ஆன பிறகுதான், அந்த ஸ்கூலிங் போன பிறகுதான் ஆர்சின்னு என்னென்னலாம் பண்ணணும், எந்தெந்த இடத்துல எனக்கு பவர் இருக்குன்றத வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதே மாதிரிதான் நீங்க பிரசிடென்ட்டும் எல்லாமே செக்ரட்டரி தெரிஞ்சதுல உங்களுடைய பவர்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாம் ஓகேங்களா? இனி ஏதாவது ஹெல்ப் வேணும்னா ராஜ்குமார் அவர் மூலியமா கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணணுமோ நான் சப்போர்ட் பண்ணுறேன்.
ஓகே.
வாழ்த்துக்கள்.
நம்ம பிரசிடென்ட் புதுசா செல்வநாயகம் சார் வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் நாங்க ரொம்ப ஆக்டிவா ஆயிடுவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரோட பேச்சும் அவரோட அவரோட எனர்ஜியும் பார்க்கும்போது எனக்கு ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனா இருக்கு.
சிறப்பா பண்ணுவோம்.
நிச்சயமா அவரோட சேர்ந்து
இல்ல, எல்லாருடைய எல்லாம் சேர்ந்து
எல்லாரும் சேர்ந்து நம்ம நல்ல ஒரு அடுத்த வருஷம் சொன்ன மாதிரி ஆர்சி வந்து எங்களை கேள்வி கேட்கப்பட்டாரு, நாங்க ஆர்சியை கேள்வி கேட்கிற மாதிரி நிறைய விஷயம். என்ன சார் நாங்க சப்போர்ட் கேட்குறோம், நீங்க கொடுக்க மாட்டீங்க, நாங்க ஆர்சியை கேட்குற அளவுக்கு ஆஹ், எங்களோட விருகை ப்ளூ ஓஷன் கிளப் வந்து செயல்படும்ன்ற உறுதியோட என்னோட இந்த ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியில எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. அதே மாதிரி இந்த கிளப்போட இந்த ஒரு சர்வீஸ்க்கு வந்திருக்கிற எல்லாரும் எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி.
அங்கே இருப்பார். Meeting agent.